இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான மோர் குழம்பு செய்ய போகிறோம், மாங்காய் மோர் குழம்பு. ஸோ அதுக்கு வந்து நான் இங்கே மிக்சியில் வந்து என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய், சீரகம், அப்புறம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அண்ட் இதில் வந்து சிறுபருப்பு அண்ட் பச்சரிசி போட்டு ஊற வச்சுருக்கேன். பொதுவாக மோர் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா துவரம் பருப்பு தான் போடுவாங்க. பட் நான் இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக சிறுபருப்பு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ அரைச்சி எடுத்த விழுதை நான் இன்னொரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போது அதே மிக்சியில் அந்த மசாலா அரைச்ச அதே மிக்சியில் நான் கொஞ்சம் மஞ்சத்தூளும் உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அண்ட் now இங்கே பார்த்தீங்கன்னா நான் வீட்லேயே செஞ்ச புளிக்காத கெட்டி தயிர் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை எடுத்து இப்போ மோர் குழம்புக்கு பேஸே வந்து தயிர் தானே, இதை நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த தயிர் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது புளிக்காத தயிர் அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச தயிரும் கூட. ஸோ இது எனக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பேசி இங்கே நான் மோர் அடிச்சுட்டேன். இப்போ இது வந்து இந்த மசாலா கூடவே சேர்த்து கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் நான் கொஞ்சம் கீ ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா மெலிசாக கட் பண்ண இஞ்சி, கூடவே நீட் நீட்டாக கட் பண்ணி வச்ச மாங்காய், அப்புறம் தக்காளி, இந்த மூணுத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மோரை ஊற்றிக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கணும். பார்த்தீங்கன்னா இன்னொரு பாத்திரத்தில் நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இதில் கருவேப்பிலையை போட்டு நம்ம இந்த தாளிப்பு எடுத்து மோர் குழம்புல ஆட் பண்ணிக்க வேண்டியதான். Two three master chef cooking. So yes, the super yummiest மாங்காய் இஞ்சி போட்ட மோர் குழம்பு ரெடி.